இப்போவே பார்த்தீங்கன்னா விஜய் சார் படத்தை முடிச்சுட்டு அவர் அரசியலுக்குள்ள போயிட்டார். இனிமேல் வந்து ஜனநாயகனில் நடிக்க வேண்டிய சீனே கிடையாது, எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுவே இன்னும் ஒரு 6 மாதம் டியூரேஷன் கேப் இருக்குது. இவ்வளோ கேப் தேவையா அப்படின்னு தான் பேசப்படுறாங்க. ஒரு விஷயத்தை வந்து கடைசி வரைக்கும் இந்த பாடலே வந்து அவருடைய கட்சி கொள்கை ரீதியாக ஒரு பாடலாக இருக்கட்டுமேன்ற அளவுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போயிட்டுருக்கு. அனிருத் அதை கம்போஸ் பண்ணி இந்த ஒரு சாங்கை விஜயுடைய வாய்ஸ்லேயே பாட வச்சு ரிலீஸ் பண்ணலாம்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்கிற விஷயந்தான் பேசப்பட்டிருக்கு. அது என்ன சர்ப்ரைஸுங்கிறத நம்மளும் பார்ப்போம். இந்த ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து வில்லேஜ் மேட்ரு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுது. உங்களுக்கு ஆர்ஆர் பண்ண தெரியாது, சாங் ஓரளவு பண்ணி கிழக்கு சீமையிலலாம் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் நல்லாயிருக்கும், வில்லேஜ் மேட்ரு ஆர்ஆர் நல்லா இருக்காது. 2 படம் ஹிட்டு, 3வது படம் தான் விஜயை வச்சு கொடுக்கலான்னு பிளான் பண்ணாங்க, பீஸ்ட் ஃப்ளாப் அது. பட் வசூல் ரீதியாக ஓரளவு போச்சுன்னு தான் தகவல். அந்த டைரக்டரை கூப்பிட்டு இந்த டக்கு ரஜினி சார் வந்து ஓகே நெல்சன் படம் பண்ணுவோம் கதை பண்ணும்போது சொல்கிறாங்க, எதிர்ப்பு வருது. ஏங்க அவர் மிக தோல்வியை கொடுத்துட்டாரு, வேணாம் போது நான் வாக்கு கொடுத்துட்டேன். ராகுல் வந்து பண்ணும்போது வேணாம்னு சொல்லி ஒரு அஜித்தை வச்சு படம் பண்ணலான்னு சொல்லி அந்த ஒரு டைப்பில் போயிட்டார். இதை வந்து கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா வரைக்கும் பேசப்பட்டு இருக்காங்க. இப்போ அதில் மாரி 100 கோடி பண்ணது இன்னொரு 100 கோடியை போட்டு ஒரு தமிழ் படம் ஸ்ட்ரைட்டாக பண்ணிட்டு போயிடலாமே அவங்கன்னு சொல்லி அஜித்துக்கிட்ட அவர் கேட்டு அஜித் படம் வந்து ஸ்ட்ரைட் ப்ரொடியூசராக மாறலான்னு சொல்லிட்டு 4 செவுத்துகள் நடக்கிற மாதிரி 4 பக்கமே அவருக்கு ஒரு நெருக்கடிகள் கண்டிப்பாக வரும். அதை தாண்டி தான் அவருடைய பயணம் இருக்கும். அதனால் ஜனநாயகன் படத்துக்கு கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை விஜய் சந்திச்சு தான் ஆகணும், வழியே கிடையாது.
சார், வேள்பாரி வந்து தமிழ்நாட்டில் எழுதப்பட்ட ஒரு கதை, தமிழ் நாவல்லேருந்து வந்த ஒரு கதை. அதை வந்து தமிழ்நாட்டு நடிகர்கள் நடிச்சாதானே நல்லாயிருக்கும். அதை ஹிந்தி நடிகர்கள் அதில் கொண்டு வந்தால் அது ஹிந்தி படம் மாதிரி ஆயிடாதா?
இல்லை, நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, இன்றைக்கி மொழிகளுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கி பேன் இண்டியா படங்கள் தான் நிறையா உருவாக்கிட்டு இருக்கு. எல்லா லாங்குவேஜ்லேருந்தும் எல்லா வந்து ஒவ்வொருத்தரை தூக்கி ஃபுல்லப் பண்ணி போட்டு ஒரு பேன் இண்டியா ஃபிலிமாக அந்தந்த ஸ்டேட்டுக்குள்ள ரிலீஸ் பண்ணி அவங்களோட ரசிகர்களை ஃபில்லப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ கடந்த கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹிந்தி எடுக்கப்பட்ட பாகுபலி படம் நீங்கள் வந்து தெலுங்கில் எடுக்கப்பட்ட படம், அது தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. 2 பார்ட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே கலெக்ஷன் அடிச்சுது. எப்படி அடிக்க முடியும்? ஸோ அதனால் இப்போது கலைஞர்கள் வந்து இப்போது மக்கள் ஆடியன்ஸ் ஃபேன்ஸ் என்னென்னா, இப்போ நடிகர்கள் வந்து அவங்களும் ஃபேன்ஸ் இருக்காங்க, ஃபேன்ஸ் அவங்களும் இருப்பாங்க, அவங்க படங்களை ரொம்ப ரசிப்பாங்க. இதுக்கு மேற்பட்டு ஒரு படம் வருது, இது வந்து இந்த பிரம்மாண்டம், இது நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்பு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க படம் வாங்குறது ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த ஆர்டிஸ்ட்டு பண்ணால் தான் நல்லா இருக்குல்ல, எந்த ஆர்டிஸ்ட்டுமே இந்த கேரக்டர் பண்ண நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ரெண்டாவது நீங்கள் கேட்டது வந்து தமிழில் எழுதப்பட்ட ஒரு நாவல், தமிழ் கலாச்சாரம் இருக்குது, இதை விட்டுட்டு போனோம்னா தமிழை தாண்டி அந்த லாங்குவேஜில் போய் மாட்டுமேன்ற ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. அது நியாயமான கொஸ்டின் தான், மறுப்பதற்கு இல்லை. ஆனால் பட் என்னென்னா அந்த கேரக்டருக்கு அந்த மாதிரி நல்ல ஒரு ஹைட்டு வெயிட்டாக ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோட ஒருத்தர் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது இங்கே தமிழில் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து அதுக்குள்ளே வந்தாங்கன்னா நம்ம அவர்களை பார்த்து பழக்கப்பட்ட ஒரு முகங்களாக இருப்போம் நமக்கு மேட்ரு. அப்போது அந்த சு வெங்கடேசன் எழுதின அந்த வேல்பாரியுடைய ஹீரோ வந்து பிரம்மாண்டமான ஒரு ஹீரோ, மாஸ். நீங்கள் அப்படி பார்க்கும்போது அந்த கேரக்டரில் வந்து ஒரு தெரியாத முகம். இப்போ அதுக்கு தான் வந்து காந்தி, நம்மளுடைய மகாத்மா காந்தி அவர்களுடைய ஹீரோயிஸை வந்து நீங்கள் வந்து ஹாலிவுட் ஸ்டார் பண்ணி இங்கே சூப்பர் டூப்பர் ஆச்சுன்னு சொன்னால் பல ஆயிரம் கோடியில் வசூல் சாதனை பண்ணப்படாது காந்தி. நம்ம யாருன்னே தெரியாது, ரசிச்சோம்ல நம்ம. அது மாதிரி இந்த கேரக்டருக்கு வந்து இந்த ஆர்டிஸ்ட் பண்ணாலும் அது நம்ம தமிழ் படமாக தான் பார்ப்போம் நம்ம. பட் அதை வந்து எல்லா மொழியிலையுமே டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு அதுக்கு தகுந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ மற்ற லாங்குவேஜுக்குள்ளே போய் மாட்டுங்கிற ஒரு இது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் இதை நம்ம அது ஒரு தமிழ் கலாச்சாரத்தோடு எடுக்கப்படும் போது அந்த நேட்டிவிட்டியோடு தான் எடுப்பாங்க. நேட்டிவிட்டி மாறாது. இப்போ நம்மளுடைய மதுரை சம்மந்தப்பட்ட ஒரு இது, சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு, மதுரை டிஸ்ட்ரிக்டில் அந்த ஒரு சாரல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களும் போது நேட்டிவிட்டிக்குள்ளே தான் சுற்றுவாங்க. பட் அந்த ஹீரோ மட்டும்தான் உங்களுக்கு பார்க்குறது புதுசாக இருக்கும். அதுவும் நீங்கள் மீசையெல்லாம் இல்லாமல் நீங்கள் ப்ளைனாக பார்த்தீங்கன்னா அது ஹிந்தி ஹீரோவாக தெரியும். நீங்கள் கெட்டப்பே மாறும், அதில் நீ ஹேர் ஸ்டைல் மாறும், மீசை மாறும், தாடி மாறும். அப்படிங்கும்போது இந்த ஹீரோ தானே அவங்ககிட்ட நமக்கு தெரியாமல் இருக்கும் சாயல். இப்போ அந்த கேரக்டரை பார்ப்பாங்க, கண்டிப்பாக அது வந்து பேசப்படும். அதனால் இந்த கதை அருமையான ஒரு நாவல். அது எந்த இந்த கேரக்டர் ஹீரோஸும் எந்த ஹீரோ போய் மாட்டப்போன்னு தெரியல. கிடைத்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்.
சார், ஜனநாயகனை பற்றி விஜய் சார் பர்த்டேக்கு அப்புறம் பெருசாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல, பெருசாக எதுவுமே தரலை. அந்த நிலையில் அனிருத் வந்து ஏதோ ஒரு ஜனநாயக பட எண்டில் வந்து ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாயிட்டு வந்துச்சு. அது என்ன சார் விவரம்?
புரியல. படம் வந்து இப்போ நம்ம விஜய் சாரோடைய பர்த்டேக்கு அப்புறம் என்னன்னா ஒரு சின்ன ஒரு டீசர் தான் விட்டாங்க அதை. ஏன்னா அதுக்கு ரொம்ப டைம் இருக்குது. ஜனவரி 10 தான் படம் ரிலீஸ். நீங்கள் இப்போவே நீங்கள் ப்ரொமோஷனில் டீசரு, மேக்கிங் வீடியோ இதெல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது வரும்போது ரொம்ப லேட் ஆகிடும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போவே பார்த்தீங்கன்னா விஜய் சார் படத்தை முடிச்சுட்டு அவர் அரசியலுக்குள்ள போயிட்டார். இனிமேல் வந்து ஜனநாயகனில் நடிக்க வேண்டிய சீனே கிடையாது, எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுவே இன்னும் ஒரு 6 மாதம் டியூரேஷன் கேப் இருக்குது. இவ்வளோ கேப் தேவையா அப்படின்னு தான் பேசப்படுறாங்க. ஸோ அக்டோபர் நவம்பரில் ரிலீஸ் பண்ணிட்டு போகலாமே படத்தை அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அவங்க ஜனவரி 10ன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. காரணம் மே 26லேருந்து எலெக்ஷன் வர்றதுனால அதை நெருக்கமாக விட்டோம்னா அந்த படத்துக்கு வந்து பப்ளிசிட்டி இருக்கும். படத்தில் நிறைய அரசியல் வசனங்கள் இருக்குது, பஞ்ச் டைலாக் நிறையா இருக்குது, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. அதில் அவருடைய கேரக்டர் நேமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கொண்டான்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் கொஞ்சம் லேட் ரிலீஸ் பண்ணுறாங்க ஜனவரிக்கு அப்புறம். அனிருத் வந்து ஒரு சர்ப்ரைஸ்னால் ஒரு பாடல் வந்து ஹைலைட்டாக ஒன்று வைக்கலான்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. விஜய் பாடி இப்போ எம்ஜிஆருக்கு இதே கனியில் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஒரு சாங் ஒன்று, அரசியலில் போகும்போது அந்த ஒரு ஃப்ளாக்கு, அந்த அந்த சாங் எஃபெக்ட் இதெல்லாம் கொடுத்தா அந்த இதயக்கனியில் பண்ணியிருந்தாங்க. அவர் டிஎம்கே விட்டு அண்ணா டிஎம்கே வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தை பண்ணாங்க. அது மாதிரி இவர் வரும்போது அந்த ஒரு சாங் ஹைலைட் விட்டோம்னா அது கொள்கை பரப்பு மாதிரியும் இவர் வந்து புகழ்ந்து பாடுறது மாதிரியும் ஒரு விஷயத்தை வந்து கடைசி வரைக்கும் இந்த பாடலே வந்து அவருடைய கட்சி கொள்கை ரீதியாக ஒரு பாடலாக இருக்கட்டுமேன்ற அளவுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போயிட்டுருக்கு. அனிருத் அதை கம்போஸ் பண்ணி இந்த ஒரு சாங்கை விஜயுடைய வாய்ஸ்லேயே பாட வச்சு ரிலீஸ் பண்ணலான்னு ஐடியா பண்ணிகிட்ருக்காங்க. அதற்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்கிற விஷயந்தான் பேசப்பட்டிருக்கு. அது என்ன சர்ப்ரைஸுங்கிறத நம்மளும் பார்ப்போம். பட் மேபி இதுதான் இருக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆக மொத்தம் படம், பாட்டு எல்லாமே அரசியலுக்காக தான் பண்ற மாரி இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா அதை நோக்கி தானே போகிறாரு. இப்போ இது வந்து அவர் சொல்லலை, ஆனால் எல்லாமே இறுதி படம்ன்ற ஒரு விஷயத்த சொல்கிற போது இது வந்து ஒருவேளை அரசியலுக்குள்ள போய் அவர் சரியான முறையில் அவருடைய எண்ணம் சரியாக வரல அப்படின்னா திரும்பி ரிட்டர்ன் வந்து ஃபிலிமுக்கு தான் வர்றாரு. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதை ஸோ வருஷ படங்கள் பண்ணுறேன். இப்போ 2 படம் சப்ஜெக்ட்லாம் கேட்டிருக்காங்க. அது விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்த வருஷம் வந்து மேக்கு அப்புறம் தான் நான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ அதனால் வந்து இந்த படங்கள்லாம் பேசும்போது பார்த்தோம்னா விஜயுடைய அரசியல் நோக்கம் இதில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதை நோக்கி தான் இந்த படம் பயணத்தை நோக்கி போகுது. பட் அதுலேயும் வந்து நிறைய சிக்கல் எல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். இந்த படம் ப்ரொடியூசர் சந்திக்க வேண்டியது வரும். ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லெவலில் நிறைய பேர் பேசப்பட்டுட்டு இருந்த ஒரு படம் வந்து எல்லா பேருமே கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாங்க. ஏஜிஎஸ் கூட வாங்குறதா ஒரு பிளான் பண்ணாங்க. விஜயோட நெருங்கிய தொடர்பு இருக்கிறவங்க அவங்களும் கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாங்க, வேண்டாம். ஏன்னா அவங்க நிறைய பிஸ்னஸ் இருக்குது, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அவங்க ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி. அப்புறம் அவங்க ராகுல் தான் வாங்குறதா இருந்தார், ரோமியோ பிக்சர்ஸ் வாங்குறதா இருந்தாங்க. பட் அவரும் கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாரு. இப்போது லலித் ஒன்று வாங்குறது மாதிரி ஒரு 5 ஸ்டார் ஆடியோ 5 ஸ்டாரும் லலித்தும் தான் இப்போ 2 பேர் வாங்குறது மாதிரி ஒரு பிளானிங்கில் போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை அது அவுட்ரேட் பண்ணி. ராகுல் வந்து பண்ணும்போது வேணாம்னு சொல்லி ஒரு அஜித்தை வச்சு படம் பண்ணலான்னு சொல்லி அந்த ஒரு டைப்பில் போயிட்டார். இதை வந்து கிட்ட 100 கோடி ரூபா வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ அதில் மாரி 100 கோடி பண்ணது இன்னொரு 100 கோடியை போட்டு ஒரு தமிழ் படம் ஸ்ட்ரைட்டாக பண்ணிட்டு போயிடலாமே அவங்கன்னு சொல்லி அஜித்துக்கிட்ட அவர் கேட்டு அஜித் படம் வந்து ஸ்ட்ரைட் ப்ரொடியூசராக மாறலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கில் அவர் போயிட்டார். இப்போ ஜனநாயகன் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு டோட்டலாகவே. அது யார் வாங்க போகிறா என்னங்கிறது ஒரு சர்ப்ரைஸ், அதுவும் சர்ப்ரைஸாக தான் இருக்குது. யார் வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறா அப்படிங்கிறது தெரியல. எல்லாமே நமக்கு வந்து அரசியலுங்கும் போது இது விஜய்க்கு 4 பக்கமும் நாலு செவுத்துகள் நடக்கிற மாதிரி 4 பக்கமே அவருக்கு ஒரு நெருக்கடிகள் கண்டிப்பாக வரும். அதை தாண்டி தான் அவருடைய பயணம் இருக்கும். பார்ப்போம் ஜனநாயகனுக்கு எந்த அளவுக்கு சில ப்ராப்ளம் வருதா இல்லை வராமல் டக்குன்னு தேட்டருக்கு வந்துருமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
எதனால சார் இவ்ளோ குழப்பம் இந்த படத்துக்காக?
குழப்பம்லாம் ஒன்றும் கிடையாது. அரசியல் வந்துட்டாலே இந்த குழப்பங்கள்லாம் வரதான் செய்யும். நீ அரசியல் இல்லாமல் இருந்தால் இது வரைக்கும் வந்ததா? நீங்கள் தலைவான்னு ஒரு படம் பண்ணார், டைம் டு லீடுன்னு ஒரு சின்ன வந்து கேப்ஷன் தான் போட்டார். அதுக்கே என்ன ப்ராப்ளம் சந்திச்சார் அவர்? படமே ரிலீஸ் திணறினார். கடைசியில் போய் தேவையில்லாமல் சாரி கேட்டு பண்ணி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த படமே ரிலீஸ் ஆச்சு. அந்த படமே அரசியலுக்கு ஒரு நடிகர் அரசியலுக்கு வரணுன்னாலே வரணும்னு பேசப்பட்டாலே ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் வந்துட்டீங்கன்னா என்ன ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும்? எம்ஜிஆர் அவர்களுக்கே நடந்தது தானே இது. உங்களுக்கு 70ல் வந்து டிஎம்கே விட்டு வெளியில் வர்றாரு. ஒரு படம் வந்து ஓன் பிக்சர்ஸில் அவர் டைரக்ட் பண்ணுறாரு. உலகம் சுற்று வாலிபன்னு ஒரு படம் தயாரிக்கிறாரு. ஃபுல்லாக ஃபாரினில் ஷூட் பண்ணுறாங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டிலே கிடையாது. நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கேங் இங்கே ஃபுல்லாக ரெடியாக இருக்காங்க. ஒரு ஃபாரின்லேயே முடித்து எப்படியோ பிரிண்ட் இங்கே ஒரு பிரிண்ட் அங்கே ஒரு பிரிண்ட்டுன்னு போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு திடீர்னு படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிசர்வேஷன் கிடையாது, திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட்டு, போஸ்ட்டு கிடையாது, பப்ளிசிட்டி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு எம்ஜிஆர். இந்த படத்து மேலே இந்த நம்பிக்கை இல்லை. தேவி பரடைஸில் இருக்குது. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு க்யூ நிற்கிது ஆடியன்ஸ் டிக்கெட் வாங்குறதுக்கு. அவ்வளோ ப்ராப்ளம் எம்ஜிஆருக்கே வந்தது. அதுக்கு மீறி படம் நல்லா இருந்துச்சு, படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அது மாதிரி தான் விஜய்க்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரதான் செய்யும். அரசியல்னால் வரதான் செய்யும். எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலுமே புதுசாக ஒருத்தர் வரும்போது எந்த ஆளுங்கட்சி நம்ம தமிழ்நாட்டை ஆண்டா கூட அந்த ஆளுங்கட்சி ப்ராப்ளம் கொடுக்க தான் செய்யும். அதை தவிர்க்கவே முடியாது. அதையும் தாண்டி நீங்கள் எடுத்துக்கிட்ட முயற்சியில் வெற்றி பெறணுங்கிற நோக்கத்தோடு நீங்கள் உள்ளே இறங்கி தான் நீங்கள் வேலை செஞ்சாகணும். அதனால் ஜனநாயகன் படத்துக்கு கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை விஜய் சந்திச்சு தான் ஆகணும், வழியே கிடையாது.
இப்ப அரசியல்னு இல்லாம இதுக்கு முன்னாடி அவர் நடிச்ச படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துட்டு தானே சார் இருக்கும்.
இல்லை, அது பெரிய லெவலில் இருக்காது. அது வேறு வேறு சின்ன சின்ன ஏதாவது பிஸ்னஸ்ஸு அந்த லெவல் இந்த லெவல்னு ஏதோ ஒரு பிரச்சனையில் ஓடுமே தவிர, அவருக்கு வந்தது தலைவா படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த டைம் டு லீட் போட்டதுனால வந்துச்சு. அப்புறம் இதற்கப்புறம் இவர் அரசியலை ஃபுல்லாக இறங்கிட்டார் அப்படிங்கிறதுனால இப்போது பிரச்சனைகள் வரும். ஆனால் இப்போவே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. படம் ஜனவரி 10 அன்னைக்கு என்ன நடக்கும்லாம் தெரியாது நமக்கு. அதை என்னென்ன ப்ராப்ளம் சந்திக்க வேண்டியதுன்னு தெரியாது. கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸே அப்படியே என்னடா இது அப்படி இவ்வளோ பல கோடிகளை போட்டுட்டு இப்படி இருக்குமேன்னு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறதா ஒரு தகவல் வருது. மேபி இதெல்லாம் தாண்டி அந்த படம் பட் வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் சொல்லுவேன் என்னென்னா, அருமையான ஒரு கதை.
ம்.
விஜய் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு கேரக்டரு. ஸோ டபுள் கெட்டப்பில் வர்றாரு. ஒரு யங் கெட்டப்பு ஒன்று, ஒரு மிடில் கெட்டப் ஒன்று, ஒரு 30 வயசு கெட்டப்பில் ஒன்று வருவார், 50 வயசு ஒரு கெட்டப்பில் வருவார் உங்களுக்கு. ஸோ சேஞ்சஸ் நிறையா கொடுத்துருக்காரு, நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு, நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. படம் பேசப்படுற அளவுக்கு இருக்குது. படம் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கும் மீறி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான விஷயங்கள் நிறைய தடங்கள் வரதான் செய்யும். பார்ப்போம் என்னென்ன வருது, அவர் என்ன சமாளிக்க போகிறாங்கிறத நம்ம பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்.
இதை தொடர்ந்து ஜிவி பிரகாஷ் அவர்களும் நிறைய ஹிட் சாங் கொடுத்திருக்காரு. பல நல்லா பெருசா பேசப்பட்டவர் தான். ஆனா இப்போ வர படங்கள்ல அனிருத்க்கு மட்டும் அவ்வளோ டிமாண்ட் இருக்கு, மூவிஸ் டிமாண்ட் இருக்கு, பாட்டு வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது. ஏன் ஜிவி பிரகாஷ்க்கு கிடைக்கல?
இல்லை, அவர் ஹீரோவாக வேறு இருக்கார். நீங்கள் ஹீரோவை அப்பப்போ படம் பண்ணிகிட்ருக்காரு, செலக்டிவாகவே தான் பண்ணுறாரு. படங்கள் பெரிய அளவில் எல்லாமே கமிட் பண்ணுறதில்ல அவர். நல்ல கதை அம்சத்தோட நல்ல மேட்டர் இருந்தால் பண்ணுவோம்னாங்க. அப்படி தான் அமரன் எந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சு உங்களுக்கு. ஆர்ஆர்லாம் பின்னிருப்பார் உங்களுக்கு. அதை மிகப்பெரிய பேசப்பட்ட படம் அமரன். இப்போது வரிசையாக 2-3 படங்கள் கமிட்மெண்ட்ஸில் இருக்குது, பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதற்கு மீறி ஹீரோ வேறு பண்ணுறாரு. அனிருத் அப்படி இல்லை. ஸோ ஒன்லி மியூசிக் டைரக்டராக மட்டும் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஏஆர் ரஹ்மான் எந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஃபெமிலியராக இருந்தாரோ, அவர் கொஞ்சம் ஸ்லோவானோன்னா அனிருத் தான் கொஞ்சம் பீக்கில் டாப்பில் இருக்கார். அதனால் பெரிய ஹீரோக்கள் படமே எல்லாமே வந்து அனிருத்தை போய் கையில் மாட்டுது. அவர் எவ்வளோ தான் பண்ணுவார், 24 ஹவர்ஸ் தானே டைமிங்கு, முடிஞ்ச வரைக்கும் அவர் அடிச்சிட்டு பண்ணிகிட்ருக்காரு. ஜிவி பிரகாஷும் ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர், அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. உன்னோடது அருமையான நிறைய படங்கள் வந்து அவர் அதை வந்து நிறைய எடுத்துக்காட்டு நிறைய படங்கள் சொல்லலாம் அதை. பட் லைனப்லேயும் இப்போ நிறையா படங்கள் வச்சுட்டு தான் இருக்கார். பட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூட். அனிருத் இதுக்குள்ளே மட்டும் ட்ராவல் பண்ணுறாரு, அதனால் நிறைய படங்கள் கமிட் பண்ணி வச்சுட்டு போகிறாரு. ஜிவி அப்படி கிடையாது. அவர் சில நல்ல கதையம்ச படம் வந்து ஹீரோ பண்ணணும் போது ஹீரோ பண்ணுறாரு, மியூசிக் டைரக்டர் பண்ணும்போது. இப்போ ஹீரோ பண்ணாங்கன்னா நீ 3 மாதத்துக்கு ஹீரோ பண்ணணும், அப்போ அந்த 3 மாதம் கேப் விழும். அந்த கேப்பில் மியூசிக் பண்ண முடியாது. அப்போது பெரிய படம் ஜிவி பண்ணலாங்கும் போது சரி ஜிவி பண்ணும்போது அனிருத்திட்ட போவோம்னு சொல்லி அனிருத்திட்ட போவாங்க. ஸோ அனிருத்துக்கு இத்தனை சம்பளம் அதிகம் வேறு. ஸோ அதுதானே காரணம் தவிர இவர் அதிகமாக பண்ணார் கம்மியாக பண்ணுறதுக்கான வேரியேஷன் எதுவுமே கிடையாது.
ஆனா அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. பெரிய பெரிய ஹீரோஸ் கிட்ட வாய்ப்புகள் கிடைக்கல. ஏன்னா அவர் ஒரு மாரி ஆக்ஷன் ஃபிலிம்க்கு ஏத்த மாரி சாங்ஸ் குடுக்காததுனால வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்ட். அவர் சாஃப்ட் மியூசிக் டைரக்டர் மாதிரி. இப்போ ரகுமான் மாதிரிலாம் நீங்கள் இல்லை. அவர் ரஹ்மானுடைய ரிலேட்டிவ் தான் அவர். பட் அவருக்குன்னு சாஃப்ட் கார்னர் மாட்டிக்கிச்சு. இப்போ நீங்கள் இளையராஜா வந்து இப்போ ஒரு மாஸ் கமர்ஷியல் பண்ணுவாரா அப்படின்னா கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி டவுட் பண்ணுவாங்க. இளையராஜானா ஒரு சாஃப்ட் மெலோடி, நல்ல லவ் சாங், நல்லா ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணால் இளையராஜா பின்னுவார், வில்லேஜ் மேட்டர்னா விளையாடிடுவார் அப்படின்னு. நீ ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து வில்லேஜ் மேட்டர் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுது. உங்களுக்கு ஆர்ஆர் பண்ண தெரியாது. சாங் ஓரளவு பண்ணி கிழக்கு சீமையிலலாம் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் நல்லாயிருக்கும், வில்லேஜ் மேட்ரு. ஆர்ஆர் நல்லா இருக்காது. தாஜ்மஹால் அதே மாதிரி தான், சாங்ஸ் நல்லா கொடுத்தாரு, ஆர்ஆர் நல்லா இருக்காது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. இப்போ அப்படிங்கும்போது இவங்க ஒரு மாஸ் ஹீரோ, இங்கே இருக்கிறதே ஒரு 5 பேர் தான் mass hero. Super star Rajini sir ஒன்று, கமலஹாசன் ஒன்று, அஜித் ஒன்று, விஜய் ஒன்று, அப்புறம் தனுஷ், சிவகார்த்திகேயன் இருக்காங்க. இவர்கள் பார்க்கும்போது அனிருத் இருந்தால் நமக்கு கொஞ்சம் மாஸாக இருக்கும், ஒரு பிஜிஎம் நல்லாயிருக்கும், சாங்ஸ் வந்து கொஞ்சம் லோக்கல் மாதிரி அடித்து பட்டை கிளப்புறது மாதிரி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் வந்து இவர் அனிருத்திட்ட வந்து ரொம்ப அதை ரொம்ப ஓவர் ப்ரெஷர், டிமாண்ட் அதிகமாக அது அவருக்கு. ஜிவி கிட்டனா ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் லெவலில் பார்க்கும்போது பல கோடியில் பண்ணும்போது பிஸ்னஸ் ஒரு வகையாக பார்ப்பாங்க ப்ரொடியூசர். அனிருத்தருக்கு ஹெவியாக இருக்குது, ஜிவி கம்மியாக தான் இருக்குது, அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படிங்கும்போது நம்ம ஜிவியை போட்டுட்டு இவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் படத்தை இவர் ஒரு மாஸ் ஹீரோ வச்சு பண்ணும்போது ஜிவியை போட்டால் தாங்குவாரா அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. அதற்காக வந்து தான் கொஞ்சம் வந்து டைவர்ஷன் ஆகுதே தவிர மற்றபடி அவரும் ஒரு திறமையானவர், இவரும் திறமையானவர் தான். அது ஒன்றும் நம்ம குறைய சொல்ல முடியாது. ஒன்று
இவ்வளோ ஹீரோக்கள்ஸ்க்கும் இப்போ டிரெக்டர்ஸ்லாம், இப்போ பெரிய பெரிய டிரெக்டர்ஸ்லாம் வெற்றிமாறன் இருக்காங்க, லோகேஷ் கனகராஜ், இவங்கலாம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சின்ன என்ன சொல்றது, ஒரு சின்ன சின்ன ஹீரோஸ் வளர்ந்து வரும் ஹீரோஸ் வச்சு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு படம் 2 படம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹிட் கொடுத்ததுக்கப்புறம் உடனே பெரிய லெவல் ஸ்டார்ஸ் கிட்ட பெரிய ஹீரோக்கள் கிட்டலாம் போயிடுறாங்க. அப்ப இளம் ஹீரோக்களுக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும் அடுத்து?
இந்த இளம் டைரக்டர் வர்றாங்கல்ல, அவங்க கொடுப்பாங்க.
இப்போ இளம் டைரக்டர்ஸும் அவங்களே படம் பண்ண போயிடுறாங்களே சார். அப்போ ஹீரோக்கள்னு தனியா வரவங்களுக்கு என்ன சார்?
சரி, இப்போ பெரிய ஹீரோ வந்து புது டைரக்டர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாங்க இல்லையா, அவங்கள முதல் ஹீரோ பார்க்க முடியுதா?
பெரிய ஹீரோ வளர்ந்துட்டாங்க. ஹீரோ ஒரு புது டேரக்டர் நல்ல கதையோடு உள்ளே வர்றான். நீங்கள் அந்த ஹீரோவை பார்க்க முடியல, கதை சொல்ல முடியல, சந்திக்கவே மாட்டேங்கிறாங்க ஹீரோ. அவன் வெறித்தனமாக போய் ஒரு புது மூர்த்தியோ ஒரு 2-3 படங்கள் பண்ணுங்களோ வச்சு அவங்களுக்கு ஏற்ற கதையை உங்களுக்கு மாற்றி கிரியேட் பண்ணால் படம் ஹிட் ஆகுது. நீங்கள் தவிர்க்கப்பட்ட ஒரு ஹீரோ வந்து டேரக்டர் ஆட்டோமேட்டிக்காக கூப்பிட்றாங்க, சார் அடுத்து படம் பண்ணுவோமா சார்? ஏ ஏன்டா நான் முதல்ல உங்கள்கிட்ட தானடா வந்தேன் நான், நீ என்னடா நீ என்னை வந்து பார்க்கவே இல்லையடா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்பார் டேரக்டர். அப்போ நீ என்னை கூப்பிடு, வெயிட் பண்ணுவோம், நான் வெயிட் பண்ண வைக்கிறேன் அப்படிம்பாங்க. ஸோ அப்படி தான் வருதே தவிர இப்போ இவங்க ஒரு படம் கொடுத்து ஜெயிக்கணும். அதை தான் சொன்னேன் நான், சினிமாவில் ஜெயிச்சா அதுக்கு ஒரு தனி லைஃப் இருக்குது. பட் அப்படி தான் இப்போது மகாராஜா ஒரு டைரக்டர் நித்திலன் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அந்த கதையை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்காத ஒரு தகவல். மேபி இப்போ இருக்கிற ஒரு 4-5 டைரக்டரில் அவர் லிஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டார். இப்போ நித்திலன் அடுத்து நம்ம சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. அவருக்கு ஏற்ற கதை நல்லா இருக்குது, பரவாயில்லையே நம்ம புது பையனாக இருந்தாலும், ஆனால் ஃபஸ்ட்டு படம் ஜெயிக்க கொடுத்துட்டாங்க. மகாராஜா மிகப்பெரிய ஒரு வெற்றி, விஜய் சேதுபதிக்கே மிகப்பெரிய பிரேக்கு, பார்ட் 2 வேறு எடுக்க போகிறாங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே வந்து ஃபஸ்ட்டு படம் செகண்ட் படம் கொடுத்த டைரக்டர்லாம் பெரிய லெவலில் போகிறாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலியாக டைரக்டர் ஃபஸ்ட்டு படம் அவர் வெற்றி கொடுத்ததுனால தான் அடுத்து பேசப்படுறார், அடுத்து ஹீரோவாக மாறுறார் அவர். ஸோ அடுத்து பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணுவாங்க. இதே லோகேஷ் கனகராஜ் ஃபஸ்ட்டு படம் மாநகரம் தான் கொடுத்தாரு. இப்போ ஸ்ரீ ஹீரோ, ஸ்ரீ மாஸ் ஹீரோவா நத்திங். இப்போ தெலுங்குலேருந்து சந்தீப் ஷெட்டியை கொண்டு வந்தார், அவரும் நான் மாஸ் ஹீரோவா ஒன்றுமே கிடையாது. பட் கதை நல்லா இருந்தது. இந்த கதை நம்பிக்கையில் படம் பண்ணாங்க, படம் ஹிட்டு. அடுத்த படமே கைதி பண்ணுறாங்க, கார்த்திக் கூப்பிட்டு கொடுக்குறாரு, அது ஹிட்டு. அப்புறம் விஜய் கூப்பிட்றாரு, பண்ணுவோம், மாஸ்டர் பண்ணுறாரு ஹிட்டு, லியோ பண்ணுறாரு ஹிட்டு. ஸோ இப்படி அடுத்து பண்ணும்போது இப்போ எங்கே போயிட்டாரு கரெக்டாக பார்த்தோம்னா அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட படத்தை டைரக்ட் பண்ணிட்டுருக்காரு. நெல்சனும் அதே மாதிரி தான், சாதாரண ஒரு படம் கோலமாவுல கோயிலை கொடுத்தவர். அப்புறம் அப்படியே வந்தாங்க, சிவகார்த்திகேயன் வச்சு படம் கொடுத்தாரு, ஹிட்டு. 2 படம் ஹிட்டு. மூணாவது படம் தான் விஜயை வச்சு கொடுக்கலான்னு பிளான் பண்ணாங்க, பீஸ்ட் ஃப்ளாப் அது. பட் வசூல் ரீதியாக ஓரளவு போச்சுன்னு தான் தகவல். அந்த டைரக்டரை கூப்பிட்டு இந்த டக்கு ரஜினி சார் வந்து ஓகே நெல்சன் படம் பண்ணுவோம் கதை பண்ணும்போது சொல்கிறாங்க, எதிர்ப்பு வருது. ஏங்க அவர் மிக தோல்வியை கொடுத்துட்டாரு வேணாம் போது நான் வாக்கு கொடுத்துட்டேன், ரஜினி சொன்ன வார்த்தை நான் வாக்கு கொடுத்துட்டேன், அவர் நல்லா பண்ணுவார், என் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நெல்சனை வச்சார். கலெக்ஷன் நல்லா 700 கோடி கலெக்ஷனாக ஜெயிலர் 1. ஸோ அதை ப்ரூவ் பண்ணார் இல்லையா? அது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஒரு படம் கொடுக்கும்போது வெறித்தனமாக இருப்பாங்க கதையை வச்சுட்டு. அதனால் வந்து இது எல்லாமே ஒரு சர்க்கிள் சைக்கிள் தான்.
அப்போ இப்போ ஃபர்ஸ்ட் படம் குடுக்கும்போதே அவங்க ஹிட் குடுத்துடுறாங்க. அத வச்சு ஏன் அவங்களுக்கு வாய்ப்பு தரமாட்றாங்க? சரி ஃபர்ஸ்ட் படம் ஹிட், டிரெக்டர்ஸ்க்கு வாய்ப்பு வருதுல்ல, அப்ப ஹீரோக்களுக்கு ஏன் வாய்ப்பு வர மாட்டேங்குது?
இல்லை, ஹீரோக்கள் வரதானே செய்யுது உங்களுக்கு. பிரதீப் ரங்கநாதன் என்ன பண்ணார்? ஃபஸ்ட்டு படம் டைரக்ட் தான் பண்ணார், கோமாளி பண்ணார், ஜெயம் ரவி வச்சு படம் ஹிட்டு. அடுத்த படம் ஹீரோவை பண்ணுறார், லவ் டுடே ஹீரோவை பண்ணுறாரு, படம் ஹிட்டு. அப்புறம் ட்ராகன் பண்ணுறார், ஹிட்டு. இந்த இப்போ வரிசையாக 4 படம் கையில் வச்சுருக்காரு. நீங்கள் இப்போ இருக்கிற சினிமா உலகம், இந்த 2K kids ஆடியன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆள் அழகாக இருக்குன்னு அவசியமே கிடையாது. நல்லா பண்ணியிருக்கானா, பிரமாதம் பண்ண படம் ஹிட்டு கொடுத்தானா அவன் தூக்கி வச்சுருவாங்க. ஏன்னா பிரதீப் ரங்கநாதன் ஹீரோ வர்றதுக்கான ஃபேஸ் கட்டாக அவர் பிரதீப் 50 கோடி ரூபா சம்பளம், 50 கோடி ரூபா பேக்கில் வச்சா தூக்குறதுக்கு வெயிட் இருக்கா அவருக்கு? இல்லை. பட் இருந்தாலும் நம்ம வந்து அவர் பண்ணினது நல்லா இருந்துன்னு சொல்லி பாராட்டினாங்க, தூக்கி வச்சுட்டாங்க. அதனால் எல்லாருக்குமே ஒரு வெற்றி வந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு கேரியர் வந்துகிட்டே தான் இருக்கணும்.
ஜனநாயகன் பத்தியும், சினிமா துறைய பத்தியும் பல விஷயங்கள பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.